இரவில் தூங்கிக் கொண்டிருந்த அரிகோபாலர் சீசரினுடைய கனவுகளில் ஐயா வைகுண்டர் அவர்கள் தோன்றி தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம் என்கிற உயரிய சிந்தனையை உலகிற்கு உணர்த்துகின்ற அகிலத்திரட்டு அம்மானையை அருளிய அரிகோபாலர் சீசர் தவக்கோலத்தில் தூக்கத்தில் எழுதிய அகிலத்திரட்டு அம்மானை எழுதப்பட்ட மண் இந்த மண். எந்த காலகட்டத்திலே தெரியுமா? இன்னைக்கு இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாயமைப்பாக கருதப்படுகிற ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினுடைய சனாதன சிந்தனைகள் மேலோங்கி இருந்த காலகட்டத்தில் நெத்தியிலே பிறந்தவன் பிராமணன், தோளிலே பிறந்தவன் வைசியன், துடையிலே பிறந்தவன் வேல்ஜாதிக்காரன், கடைசியாக காலிலே பிறந்தவன் நம்மை போன்ற பிற்படுத்தப்பட்டவன் என்று சட்டம் இயற்றி சனாதன கொள்கையை தெளித்து அன்றைக்கு இருந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிவேராக திகழ்ந்து கொண்டிருந்த சனாதனத்தை ஏற்றுக்கொண்டிருந்த தென் திருவிதாங்கூர் சமஸ்தானம் ஆட்சி பொறுப்பேற்றிருந்த காலகட்டத்தில் பதினெட்டு ஜாதியை சார்ந்தவர்கள் வழிபாடு மறுக்கப்பட்டு பக்கத்திலே பிரசித்தி பெற்ற சுசீந்திரம் ஆலயத்தை வழிபட வேண்டும் என்று சொன்னால் சுசீந்திரத்திலிருந்து ஐந்தாறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற வழுக்கம்பாறை பகுதியில் இருந்து கொண்டுதான் கோபுரத்தை கும்பிட வேண்டும் என்கிற சட்டம் நடைமுறையில் இருந்த காலகட்டத்தில் இந்த நாட்டில் வாழ்ந்த பதினெட்டு ஜாதியை சார்ந்தவர்கள், நாடார் சமூகம் உள்ளிட்ட சமூகத்தை சார்ந்த பெண்கள் மேலாடை அணிவதற்கு தடை செய்யப்பட்டிருந்த காலகட்டத்தில் நாடார் சமூகத்தை சார்ந்த பெண்கள் அவர்களுடைய மார்பகத்துக்கு தக்கவாறு வரி விதிக்கப்படும் என்கிற சட்டத்தை தென் திருவிதாங்கூர் சமஸ்தானம் அமல்படுத்தி நடைமுறைப்படுத்திக் கொண்டிருந்த காலகட்டத்தில் நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள் கழுத்திலே தாலியை அணிந்துவிட்டு சென்றால் அதை அறுக்க வேண்டும் என்கிற சட்டம் அமலிலே இருந்த காலகட்டத்தில் தந்தை பெரியார் கண்ட கனவுகளை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஐயா வைகுண்டர் கண்டு அனைவரும் ஒரே ஜாதி, அனைவரும் சமத்துவமாக வழிபடலாம் என்கிற வரலாற்று திருப்பத்தை உருவாக்குவதற்கு அடித்தளமிட்ட பகுதியில் நடைபெறுகிற கூட்டம். தந்தை பெரியார் கண்ட கனவை வாடுகிற பொழுதை வாடுகிற பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாடிய வடலூர் வள்ளலார் கண்ட கனவை இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஆன்மீகத்தின் பெயரால் அதனை அறிவித்து அதை நடைமுறைப்படுத்தி அனைவரும் சமம் என்கிற நிலையை உருவாக்கி தந்தவர் ஐயா வைகுண்டர்.
இன்றைக்கு மீண்டும் வரலாற்றை திருப்புகின்ற முயற்சியை பாரதிய ஜனதா கட்சி கொள்கை எதிரியாக தமிழ்நாட்டிலே உருவாக்க துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம்? தீபகற்ப இந்தியாவின் தென் திசையில் இருக்கிற கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி மாநிலங்களில் கால் ஊன்றுவதற்கு கனவிலே கூட கனவு காண முடியாத பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு அதிமுகவோடு கள்ளத்தனமாக ஒரு கூட்டணியை உருவாக்கி வைத்துவிட்டு தமிழ்நாட்டில் பத்து சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றுவிடலாமா என்கிற கனவுகளோடு தமிழ்நாட்டில் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு வழியாகத்தான் நேற்று திருநெல்வேலியிலே நடைபெற்ற பிஜேபி பூத் கமிட்டி முகவர்கள் கூட்டத்தில் பேசிய இந்த தேசத்தினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சியை ஊழல் கட்சி என்று சொல்லியிருக்கிறார். நான் பிஜேபி தோழர்களை கேட்பேன், இங்க இருக்கிற அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளின் மூலமாக மத்திய சர்க்காரினுடைய காதுகளுக்கு ஒற்றெடுக்கப்படுகிற என்னுடைய பேச்சு செல்லும் என்றால் உள்துறை அமைச்சரையும் கேட்பேன், நீ யாரோடு கூட்டணி வைத்திருக்கிறாய் தமிழ்நாட்டில்? அதிமுகவோடு கூட்டணி. இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தன்னுடைய வாகனத்திலே சுழன்று கொண்டிருக்கிற சிகப்பு விளக்கு சுழல, முன்னால் தேசிய கொடி பறக்க, முதலமைச்சர் என்கிற அந்தஸ்தோடு பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறைவாசகத்திற்கு இருக்கக்கூடிய நீதிமன்றத்திற்கு சென்று அங்கிருந்த நீதிபதியால் குற்றவாளி நீ, உன்னுடைய வாகனத்தில் தேசிய கொடி எதற்கு, உன்னுடைய வாகனத்தில் சிகப்பு விளக்கு எதற்கு, அகற்றிவிட்டு சிறைக்கு செல் என்று உத்தரவை பெற்ற ஜெயலலிதா அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருந்தாரே, அவரோடு தானே, அந்த கட்சியோடு தானே நீங்கள் இன்றைக்கு கூட்டணி வைத்திருக்கிறீர்கள். இந்தியாவில் ஊழல் செய்ததற்காக சிறைக்கு போன ஒரே கட்சி, அந்த கட்சியினுடைய ஒரே தலைவர் ஜெயலலிதா என்கிற தகுதியை பெற்றிருக்கிற அதிமுகவோடு கள்ளத்தனமாக கூட்டணி வைத்திருக்கிற பிஜேபி திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து ஊழல் கட்சி என்று சொல்லுகிறது. நான் அங்கிருக்கிற பெருமக்களை, அறிவார்ந்தவர்களை கேட்பேன், தேர்தல் நேரத்தில் நாட்டு மக்களை சந்திக்கிற வாக்கு அரசியல்வாதிகள் வாய்க்கு வந்த வாக்குறுதிகளை வாரி வழங்குவார்கள். ஒரு கவிஞன் சொன்னான், தேர்தல் நேரத்தில் வாக்காளரின் ஆட்காட்டி விரலில் வைக்கப்படுகிற அடையாளமை காய்ந்து போவதற்கு முன்னால் அவன் கொடுத்த வாக்குறுதியை மறந்து போவான் என்று சொன்னான். ஆனால் தோழர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் ஆட்சி பொறுப்பேற்ற திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் ஐநூத்தி இருபத்தி எட்டு வாக்குறுதிகளை தேர்தல் களத்திலே கொடுத்துவிட்டு இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகளை, ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றிய மன நிறைவோடு, மன கம்பீரத்தோடு இன்றைக்கு களத்திலே நிற்கிறது. நாங்கள் எந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை.
சொன்ன வாக்குறுதியை மட்டுமா, சொல்லாத வாக்குறுதிகளையும் இந்த அரசாங்கம் நிறைவேற்றி தந்திருக்கிறது. மகளிருக்கு விடியல் பயண திட்டத்தை கொண்டு வருவோம். வருகிற பேருந்து உங்கள் அண்ணன் ஸ்டாலினின் பேருந்து, நீங்கள் கட்டணம் எடுக்க தேவையில்லை என்ன என்கிற நிலையை உருவாக்குவோம் என்று தேர்தல் நேரத்திலே சொன்ன நேரத்தில் நடக்காததை ஸ்டாலின் அறிவிக்கிறார், ஏமாற்றுகிறார் என்று சொன்னார்கள். இன்றைக்கு அந்த திட்டம் நடைமுறையில் இருக்கிறது. தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்குவோம் என்று சொன்ன நேரத்தில் முடியுமா இது என்று கேட்டார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பான்மை தாய்மார்கள் ஆயிரம் ரூபாய் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். விட்டு போனவர்களுக்கு மீண்டும் அடுத்த மாதத்தில் இந்த அரசாங்கம் வழங்கப்படுகிறது என்று சொன்னால் பிஜேபி ஆளுகிற உத்தரப்பிரதேசத்தில் இந்த திட்டம் இருக்கிறதா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டாளிகள் ஆண்டு கொண்டிருக்கிற மகாராஷ்டிராவில் இருக்கிறதா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகாரம் விரிந்து போயிருக்கிற மத்திய பிரதேசத்தில் பிஜேபி சர்க்காரினுடைய தூணாக திகழ்ந்து கொண்டிருக்கிற நிதிஷ்குமார் ஆளுகின்ற பீகாரில் இந்த திட்டம் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. உலகத்திற்கே வழிகாட்டுகின்ற திட்டம் காலை உணவு திட்டம். ஆறாத சோறு முழுகாத வீடு கிழியாத ஆடை என்கிற லட்சியத்தில் களமமைத்து அதில் வெற்றி கண்டவர் அப்பச்சி பெருந்தலைவர் காமராஜர். அந்த காமராஜர் தான் பள்ளிக்கு செல்லுகிற பிள்ளைகளுக்கு மதியம் கஞ்சி குடித்தால் படிக்கிற பிள்ளைகளின் எண்ணிக்கை உயரும் என்கிற உணர்வோடு மதிய உணவு திட்டத்தை மதியந்தோறும் பள்ளிக்கூடங்களில் சத்துணவு போடுகின்ற அந்த திட்டத்தை காமராஜ் கொண்டு வந்தார். எம்ஜிஆர் இந்த திட்டத்திற்கு சத்துணவு என்று பெயர் சூட்டினார். சத்தான உணவு வழங்கப்படவில்லை. கலைஞர் முதலமைச்சராக வந்தார். சத்துணவில் முட்டை வழங்கினார், பால் வழங்கினார், பழம் வழங்கினார். இன்றைக்கு அவருடைய பிள்ளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டில் வாழுகின்ற எந்த பிள்ளையும் காலையில் பசியோடு பள்ளிக்கு போகக்கூடாது என்கிற உணர்வோடு காலையில் பள்ளிக்கூடங்களுக்கு செல்லுகிற பிள்ளைகளுக்கு சிற்றுண்டி வழங்கிக் கொண்டிருக்கிறாரே. இந்தியாவில் இருக்கிற எட்டு திசைகளில் எந்த மாநிலத்திலும் இந்த திட்டம் நடைமுறையில் இருக்கிறதா என்று கேட்டால் எந்த மாநிலத்திலும் இல்லை. தமிழ்நாட்டில் நடைபெறுகிற இந்த திட்டத்தை பார்த்து கனடா நாட்டினுடைய பிரதமர் காலை சிற்றுண்டி திட்டத்தை கனடா நாட்டிலே இன்றைக்கு நடைமுறைப்படுத்தி இருக்கிறார் என்றால், பிஜேபி தோழர்களே, அழிந்து போயிருக்கிற அரசியல் கட்சியான அதிமுகவில் மிச்சம் இருக்கிற தொண்டர்களே, உங்களை கேட்கிறேன், நாங்கள் போட்டி போடுவது உத்தரப்பிரதேசத்தோடு அல்ல, மத்திய பிரதேசத்தோடு அல்ல, பீகாரோடு அல்ல, நாங்கள் சிங்கப்பூரோடும் அமெரிக்காவோடும் கனடாவோடும் போட்டி போடுகிற ஆட்சியை தமிழ்நாட்டில் நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கே பேசுகிற பொழுது அகஸ்தீசன் குறிப்பிட்டு சொன்னாரே, மொழியின் மூலமாக நம்முடைய மொழியை அழித்துவிட்டு இந்தி மொழியை திணித்து இந்தியை படிக்க வேண்டும் என்கிற தற்குறித்தனமான திட்டங்களை பிஜேபி கையிலே வைத்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்களே. நான் பிஜேபி தோழர்களுக்கு சொல்லுவேன், வடநாட்டிலே வாழுகின்ற இந்தி பேசுகிறவன் இங்கே பானிபூரி விற்கிறான், குச்சியை விற்றுக் கொண்டிருக்கிறான், பக்கத்தில் இருக்கிற மீன் ஏற்றுமதி நிறுவனங்களிலே பணியாற்றுகிறான், ஹோட்டல்களிலே புரோட்டா போட்டுக் கொண்டிருக்கிறான். அவன் பிழைப்பிற்காக தமிழகம் தேடி வந்து கொண்டிருக்கிறான் மொழி தெரியாத மாநிலத்திற்கு. ஆனால் எங்கள் தமிழ்நாட்டு பிள்ளைகள் ஆங்கிலத்தை படித்துக் கொண்டு நாங்கள் சென்னையை தாண்டி செல்லுகிறோம் என்று சொன்னால் நாங்கள் கலிபோர்னியாவுக்கு செல்லுகிறோம், அமெரிக்காவிற்கு செல்லுகிறோம், நாங்கள் உலகத்தினுடைய பல்வேறு நாடுகளுக்கு செல்லுகிறோம் என்று சொன்னால் பிஜேபி ஆண்டு கொண்டிருக்கிற அந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை பெற வேண்டும் என்று சொன்னால் இன்னும் நூறு ஆண்டுகள் ஆகும் என்கிற காரணத்தால் தமிழ்நாட்டை பின்னோக்கி செல்லி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த கூட்டம் இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறது. இவர்களுடைய பினாமிகள் தான் திரைப்படத்திலே மார்க்கெட் இழந்துவிட்டு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் சம்பளமாக பெற்ற பணத்தை வருமான வரி கட்டாத காரணத்தால் மத்திய சர்க்காரினுடைய அமலாக்கத்துறை சிபிஐ வழக்குகளுக்கு பயந்து இன்றைக்கு பிஜேபி காரன் கொடுத்திருக்கிற பணத்தில் மதுரையிலே ஒரு கூட்டத்தை கூட்டி இது சில பேர் இன்றைக்கு நாங்களும் நாளைக்கு ஆட்சி பொறுப்பிற்கு வருவோம் என்று சொல்கிறார்கள். அன்பிற்குரிய தோழர்களே, திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் இயக்கத்திற்கு எழுபது எழுபத்தி ஆறு ஆண்டுகால அரசியல் வரலாறு இருக்கிறது. இந்த இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கிற தன்னேரில்லாத தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கலைஞர் அவர்களுடைய மகன் என்கிற தகுதியால் இந்த நாட்டில் அதிகாரத்திற்கு வந்துவிடவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த நாட்டின் இரண்டாம் சுதந்திர போர் என்று வர்ணிக்கப்பட்ட அவசர நெருக்கடி காலம் அமல்படுத்தப்பட்ட காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள் பதினையாயிரத்திற்கு மேற்பட்டவர்கள் பாளையங்கோட்டை சிறையிலிருந்து வேலூர் சிறை கொட்டடி வரையில் கொத்து கொத்தாக அடைக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்ட காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் முதல் நாள் வரையில் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தார். மறுநாள் அவர் கோபாலபுரம் இல்லத்தில் இருக்கிற பொழுது அவருடைய வீட்டிற்குள்ளே அத்துமீறி தமிழ்நாடு காவல்துறை பூட்ஸ் காலால் நுழைந்து அவருடைய வீட்டிற்குள் சென்றவுடன் தலைவர் கலைஞர் அவர்கள், என்னைத்தானே கைது செய்வதற்கு வந்திருக்கிறீர்கள், புறப்படுவதற்கு தயாராக இருக்கிறேன், போகலாம் என்று சொன்ன நேரத்தில் அன்றைக்கு இருந்த காவல்துறை சொன்னது, நாங்கள் உங்களை கைது செய்ய வரவில்லை, உங்கள் மகன் ஸ்டாலினை எங்கே என்று கேட்டார்கள் என்று சொன்னால், நான்கு தலைமுறைகளுக்கு முன்னால் இன்றைக்கு இருக்கிற தற்கொலைகளை உங்களுக்கு சொல்லுவேன். உங்களுடைய அரசியல் தலைவர் எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் முகவரி கொடுத்தவர் ஜெயலலிதா. ஜெயலலிதா என்கிற திரைப்பட நடிகைக்கு இந்த தேசத்தில் அரசியல் அங்கீகாரத்தை வாரிசு என்கிற உணர்வோடு வழங்கியவர் எம்ஜிஆர். எம்ஜிஆரினுடைய அகில இந்திய அரசியல் தலைவர் ராஜீவ் காந்தி. ராஜீவ்காந்தியினுடைய அன்னையாகவும் அரசியல் தலைவராகவும் இருந்த அன்னை இந்திரா காந்தி அம்மையாரால் அடையாளம் காட்டப்பட்ட தலைவர் எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் என்பது வரலாறு. வடநாட்டில் வாஜ்பாய் கைது செய்யப்பட்ட நேரத்தில், ஜார்ஜ் பெர்னாண்டஸ் கைது செய்யப்பட்ட நேரத்தில், ஜே பி சிறையிலே அடைக்கப்பட்ட காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் தளபதியார் அவர்களை கைது செய்து சென்னை சென்ட்ரல் பகுத்து பகுதியிலே இருக்கக்கூடிய அந்த சிறைச்சாலையிலே இரவோடு இரவாக துளைத்து கொண்டு கொண்டு போய் அவரை தள்ளினார்கள். கதவு திறக்கப்பட்டது, தூக்கி வீசப்படுகிறார். இன்றைக்கு முதலமைச்சராக இருந்த அன்றைய நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்கள் திறக்கப்பட்ட கதவுக்குள் குத்திருட்டுக்குள் விழுந்தவரை முனகல் சத்தத்திற்கு கீழ் சில பேர் அவரை எழுப்புகிறார்கள். கவலைப்படாதே தம்பி என்று சொல்லுகிறார்கள். ஒரு மணி நேரம் கழித்து அந்த கரை அந்த அறை மீண்டும் திறக்கப்படுகிறது. அதிகார போதையில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் அந்த சிறை அறைக்குள்ளே செல்லுகிறார்கள். இங்கே யார் ஸ்டாலின் என்று கேட்கிறார்கள். நான் தான் ஸ்டாலின் என்று இவர் சொல்லுகிறார். இன்றைக்கு இருக்கிற ஸ்டாலின் அல்ல, இதை விட மெல்லிய தேகத்தோடு, மிகவும் ஒரு ஒல்லியான தேகத்தோடு இருந்தவர். நீதான் கருணாநிதியின் மகன் ஸ்டாலினா என்று கேட்கிறார்கள். ஆமாம் என்று சொல்லுகிறார். உன்னைத்தான் தேடி வந்தோம் என்று இரவோடு இரவாக அவருடைய உடலில் பல்வேறு பகுதிகளில் மிதித்தே தாக்கி இன்றைக்கும் அவர் ஒரு பகுதியில் பேசுகிற பொழுது ஒரு பக்கத்தில் வாய் சிறிது கோணலாக இருக்கிறது என்று சொன்னால், மிசா காலத்தில் இந்த தேசத்தின் ஜனநாயகத்தை காப்பதற்கு அவர் சிறைப்பட்டு வாங்கிய அடி. ஓராண்டு காலம் சிறையிலே இருந்தது. வெளிவந்ததற்கு பின்னால் இந்த இயக்கத்தில் வட்ட செயலாளராக, இளைஞரணி அமைப்பாளராக, கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினராக, செயற்குழு உறுப்பினராக, சட்டப்பேரவை உறுப்பினராக, அதற்கு பின்னால் கழகத்தின் துணை பொதுச் செயலாளராக, பொருளாளராக, செயல் செயல் தலைவராக, துணை முதலமைச்சராக, இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக உலகமே போற்றுகின்ற வகையில் உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் ஸ்டாலின் என்கிற தனி மனிதனின் ஐம்பது ஆண்டு கால உழைப்பு அதற்கு பின்னால் இருக்கிறது. நேற்றைக்கு இரவு பெய்த மழையில் இன்றைக்கு அதிகாலை நாலே கால் மணிக்கு சோரிலும் ஆங்காங்கே அசிங்கங்கள் ஒட்டியிருக்கிற பகுதியிலும் உருவாகி இருக்கிற காளான்களை போன்று ஒரு திரைப்படத்தை வெளியிடுவதற்கு முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா மிரட்டினார் என்பதற்காகவே கைகட்டி கால் காலிலே விழுந்து அந்த திரைப்படத்தை வெளியிடுவதற்கான வாய்ப்பை பெற்ற சில பேர் நாளைக்கு நாங்கள் முதலமைச்சர் என்று சொல்லுகிறார்கள். அவர்களுக்கும் சொல்லுவேன், அதிகார வெறியில் குறுக்கு வழியில் கொல்லைப்புறமாக அதிமுக என்கிற அடிமை கட்சியை, அந்த அரசியல் கட்சியை விலைக்கு வாங்கிவிட்டு தமிழ்நாட்டில் அரசியல் அதிகாரத்தில் கால் ஊன்றலாம் என்று கனவு காணுகின்ற பிஜேபி தோழர்களுக்கும் சேர்த்து சொல்லுவேன், இது தந்தை பெரியார் உலவிய மண், இந்த மண் ஐயா வைகுண்டர் உலவிய மண், இந்த மண் நாராயணகுரு உலவிய மண், இந்த மண் வடலூர் வள்ளலாரின் சித்தாந்தங்களை, சமதர்ம சித்தாந்தங்களை ஏற்றுக்கொண்ட மண். நூற்றி முப்பது குறள், ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள் பாக்களை நூத்தி முப்பது அதிகாரங்களின் மூலமாக இன்னும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் உலகத்தில் என்ன நடக்கும், நடக்கப் போகிறது என்பதை உரக்கச் சொல்லிய ஐயன் வள்ளுவனை உள்வாங்கிய தியாக சீலர்கள் உலவிய இந்த மண்ணில் எந்த காலத்திலும் பிஜேபியின் தாமரை மலரக்கூடிய சூழ்நிலை உருவாகாது. இங்க இருக்கிற மக்களுக்கு சினிமாவையும் தெரியும், சினிமா நடிகர்களையும் தெரியும், அரசியல்வாதிகளையும் தெரியும், அரசியலில் ஏமாற்றுகிறவர்களையும் தெரியும். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கீழ்வானம் மீண்டும் சிவக்கும். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் கிளம்ப வைக்கிற திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கூட்டணி கட்சிகளும் அறுதி பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலின் மூலமாக எதிர்கட்சி இல்லாத சட்டப்பேரவையை தமிழ்நாட்டில் திமுக உருவாக்கும். ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பை ஏற்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நான் என்கிற அந்த குரல், அந்த கம்பீர குரல் கோட்டையில் இன்னும் எட்டு மாதங்களில் ஒலிக்கும். அடுத்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் டெல்லி சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் பிரதமர் என்கிற அந்தஸ்தில் எங்கள் தலைவர் ஸ்டாலின் கொடியேற்றுவார். இன்றைக்கு இருக்கிறவர்கள் தீவிரவாத முகாம்களில் அடைக்கப்படுவீர்கள் என்பதை மட்டும் எச்சரிக்கையோடு தெரிவித்து வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.